இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். நடிகர் திலகம் sivaji ganesan. அப்பா தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்ச ஒரு சிவாஜி, அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு இந்த உலகத்திலே ஆள் கிடையாது. ஏன்னா இப்போ யார் எந்த நடிகர்கள் நடித்தாலும் நிச்சயமாக சிவாஜி கணேசனுடைய இன்ஸ்பிரேஷன் இருக்கும். சில பேர் சிவாஜி சார் அப்படியே காப்பி நடிச்சுட்டு சில பேர் வந்தாங்க. ஏவிஎம் ராஜன், ஜெய் கணேஷ், விஜயகுமார், இவங்கெல்லாம் அப்படி ஜெராக்ஸ் அடிக்கிறது. ஆனால் அதனால தான் அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களால வெற்றி பெற முடியல. ஆனால் என்னதான் பெரிய பெரிய ரஜினி சார் நடித்தாலும் சரி, உலகநாயகன் கமல்ஹாசன், அதுக்குள் அவங்களுக்குள்ள ஒரு sivaji ganesan இருப்பார், இருந்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமயத்தில் ஒரு செய்தி, ராம்குமார் சார் ஒரு படம் எடுத்திருக்கார். அவன் பையன் துஷ்யந்தினுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக படம் நின்று போச்சு எழில் அவர்களுடைய இயக்கத்தில். அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணிட்டாங்க. இவர் வெளியே கடன் வாங்கி ஃபைனான்ஸ் வாங்கி தான் படம் எடுத்திருக்காரு. படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியல. ரொம்ப காலமாக அவர் போராடிக்கிட்டு இருக்கார். யார் வாங்குறதுக்கோ ரிலீஸ் பண்ணுறதுக்கோ முடியல. ஃபைனான்ஸருக்கெல்லாம் வந்து பணத்தை திரும்ப கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி எல்லாருமே கம்போல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இப்போ ரீசெண்டாக பார்த்த நியூஸில் பார்த்தீங்கன்னா அந்த கும்பலே வந்துருச்சு. இங்கே பாரு, பணத்தை தந்ததுக்குள்ளே தரலைன்னா உன் குடும்பத்தை உன்னோட சேர்த்து டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு அராஜகம் sivaji ganesan வீட்டில், ராம்குமார் வீட்டில் நடந்தது. இது வந்து ஏன்னா அவருக்கு ஒரு லேபிள் என்னென்னா பிஜேபியில் இருக்கார். அதனால் போலீஸில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை. என்னடா அது ஒரு இவ்வளோ பெரிய sivaji ganesan எவ்வளவு சம்பாதிச்சார், எத்தனை படங்கள், எவ்வளவு கோடிகள், அப்படிப்பட்ட ஒரு மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமாவை அவங்களுக்கெல்லாம் தெரியாது. சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் அவர் நடிப்பாரே தவிர வெளி உலகங்கள் எதுவுமே தெரியாது. காலையில் 5 மணிக்கு எந்திப்பார், குளிப்பார், போவார், ஷூட்டிங் போவார், நைட்டு 12 மணிக்கு ஷூட்டிங் ஷூட்டிங் ஷூட்டிங், இப்படி தான் அவர் 20 ஆண்டு காலங்கள் சம்பாதிச்சார். ஆனால் அவர் வந்து ஒரு ஒழுங்கு முறைப்படுத்தினது அவருடைய தம்பி சண்முகம் சார். அவருடைய கால் சீட்டு, பணம் எல்லாம் வாங்குறது, வீடு வாசல், ஒய்ஃபு, குழந்தைகள் எல்லாத்தையும் அவர் வந்து கட்டி காத்தது அவர். இவர் வந்து நடிக்க வேண்டியது, இவர் சம்பளம் வாங்கி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண இப்படி தான் இருந்தாங்க. அதனால் வந்து அவருடைய பையனுங்கிறதுனால இதுதான் சினிமாவில் ப்ரொடக்ஷன், இதுதான் கதை, இதுதான் வந்து சினிமா அப்படிங்கிறதே கிடையாது. எதுவும் அவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னே தெரியாது. சினிமாவை பற்றி தெரியாமையே அப்படியே வளர்ந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் படிக்க வைக்கிறாங்க. லண்டனில் படிச்சிருக்கேன், அதை பிஎம்ஏ படிச்சிருக்கேன், பிஏ படிச்சு இப்படி தான் சொல்லுவாங்க. சினிமா அவங்க யாருமே படிக்கலை. அதனால் ராம்குமார் சாருக்கு ப்ரொடக்ஷன் தெரியாது.
பையனுக்கு என்ன தெரியும்? 12 கோடி ரூபா 13 ஆர்டிஸ்டே இல்லாமல் படம் எடுத்தால் எப்படி தேருமா தேராதா, என்ன கதை, அதெல்லாமே தெரியாது. ஏவிஎம் எடுத்துக்கோங்க. ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் மிகப்பெரிய ஒரு வந்து சினிமா உலகத்தில் கொடி கட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவருக்கு கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே தெரியும். ஒரு படத்தை எடுக்கிறது, எடுக்க முன்னால் படத்தை போட்டு பார்ப்பார், இது நல்லா இல்லை என்னன்னு கேட்பா, அவர் சொல்கிறது தான் கேட்கணும், இதுதான் ஏன் ஜட்ஜ்மெண்ட், ஜனங்கள் இதை தான் ஏன் பார்ப்பான் ஒரு இது. ஆனால் அவர் எடுத்த ப்ரொடக்ஷன்ஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே ஆர்டிஸ்ட்டை வச்சே ஒரு படம் எடுத்ததே இல்லைங்க. அவர் வந்து எப்போவுமே கதையை அனுப்பி மட்டுமே படம் எடுத்திருக்கார். நிறைய படங்கள் அவர் எடுத்த படங்கள் அத்தனையும் லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஆர்டிஸ்டே கிடையாது. எம்ஜிஆர் வச்சு ஒரே ஒரு படம் அன்பேவா பண்ணாங்களே, அதுவும் சரவணன் சார் அவங்க சொல்லி பண்ணாங்க. மீதி எல்லா படமுமே கதையை நம்பி மட்டுமே அவர் படம் எடுத்து ஜெயிச்சார். அந்த ஃபார்முலாவில் ஜெயிச்சது தான் மற்றவர் super good films RB Chowdhury sir அவர்கள். ஆனால் அதே மாதிரி இவங்கெல்லாம் உழைப்பு கிடையாது, அது சினிமா நாலேஜ் இல்லாமல் வந்து நிறைய பேர். இப்போ சத்யா மூவிஸில் பார்த்தீங்கன்னா ஆர்.எம். வீரப்பன் சார் கிளியராக இருந்தார். ஆனால் அவருடைய ஜென்ரேஷன் பவர் வந்து தமிழ் அழகனால் ஜெயிக்க முடியல. அது மாதிரி சிவாஜி சார் அவங்க வீட்டில் சண்முக சார் மூலமாக எல்லாமே சிவாஜி ப்ரொடக்ஷன்லாம் நடந்துச்சு, ராம்குமாரால் ஜெயிக்க முடியல. அது மாதிரி கே பாலாஜி சார் அவர் வந்து படங்கள்லாம் நிறைய எடுத்தால் ஒரு பையன் சுரேஷ் அவரால் ஒன்றும் ஜெயிக்க, ஏன்னா இவங்கெல்லாம் படிப்பு கிடிப்பு இந்த சினிமா நாலேஜுங்கிறது இல்லை. அதனால் எதுவுமே தெரியாமல், கதை தெரியாமல், வசனம் தெரியாமல், பிஸ்னஸ் தெரியாமல், ஏதோ ஒரு குருட்டஸில் ஏதோ இந்த ஆர்டிஸ்ட்டை போடணுமா, இது பண்ணணுமா, இப்படி ஓடணும், இப்படி இதை மாதிரி தான் நிறைய பேர் பண்ணி இன்றைக்கி சினிமாவில் நிறைய பேர் தோத்துட்டாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ராமநாராயணன் சார், அவர் 100 படம் பண்ணி எவ்வளவோ 100 கோடி ரூபா சம்பாதிச்சார். கடைசியில் அவர் பையன் அவன் விஜயை வச்சு படம் எடுத்து பெரிய டப்பாவாகி கிட்டத்தட்ட ஒரு 50-60 கோடி ரூபா கடனில் தான் இன்றைக்கும் படம் எடுக்க முடியாமல் தவிச்சிச்சு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷனோ சினிமாவோ நாலேஜோ எதுவுமே இல்லாமல் தோற்று விட்டார்கள். அந்த வகையில் தான் ராம்குமார் சார் அவர்களும் வந்து தோத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கொள்ளை கூட்டமே அவர் கொலை பண்ணுறேன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கும்போது, இது நினைக்கும் போது சிவாஜி சார் குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா இப்படின்னு நினைக்கும் போது சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கே இந்த நிலைமையாங்கிற மாதிரி தான் நாம் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, பார்ப்போம் என்னதான் நடக்குது என்று. நன்றி, வணக்கம்.